அப்படி
ஐயா முக்குளத்து சிங்கம் தவர் முத்து ராமலிங்கம். ஐயா தென்னகத்து சிங்கம் தவர் முத்து ராமலிங்கம்.
ஆ ஏ முக்குளத்து சிங்கம் அது முத்து ராமலிங்கம்.
முக்குளத்து அப்படியே
முக்குளத்து சிங்கம் அவ முத்து ராமலிங்கம்.
ஐயா முக்குளத்து சிங்கம் தவர் முத்து ராமலிங்கம். அவர் தென்னகத்து சிங்கம் தவர் முத்து ராமலிங்கம்.
ஏ முக்குளத்து சிங்கம் தேவர் முத்து ராமலிங்கம். அவன் முக்குளத்து தங்கம் அது முத்து ராமலிங்கம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாவது வருஷத்தில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாவது வருஷத்தில அக்டோபர் மாதத்தில அக்டோபர் மாதத்தில அவதரித்த உத்தமர முக்குளத்து சிங்கம்.
ஆமோ அப்படியே
ஐயா முக்குளத்து சிங்கம் அவர் முத்து ராமலிங்கம்.
ஆமா.
அவர் தென்னகத்து சிங்கம் அவர் முத்து ராமலிங்கம்.
ஏ முக்குளத்து சிங்கம் தேவர் முத்து ராமலிங்கம். அவன் தென்னாட்டுக்கு தங்கம் தேவர் முத்து ராமலிங்கம்.
ஐயா முக்குளத்தர் வம்சத்தில உதித்ததொரு சிங்கம் ஐயா. முக்குளத்தர் வம்சத்தில உதித்ததொரு சிங்கம் ஐயா. உக்கிரபாண்டி தேவர் பத்த உக்கிரபாண்டி தேவர் பத்த உத்தவரா நம்ம சிங்கம். முக்குளத்தி சிங்கம் அவர் முத்து ராமலிங்கம்.
முத்துராமலிங்கம்.
அவர் முக்குளத்தி சிங்கம் அவர் முதுகுலத்தோர் தங்கம்.
தென்னகத்து சிங்கம் தேவர் முத்து ராமலிங்கம்.
அப்படியே
அவர் முக்குளத்து சிங்கம் ஐயா முத்து ராமலிங்கம்.
ஐயா தென்னகத்து சிங்கத்தில தேவரோட வம்சத்தில தென்னகத்து சிங்கத்தில தேவரோட வம்சத்தில தேவரோட வம்சத்தில தேவரோட வம்சத்தில தெய்வமாக அவதரித்த முக்குளத்து சிங்கம் அவர் முத்து ராமலிங்கம். அவர் தென்னகத்து சிங்கம் தேவர் முத்து ராமலிங்கம்.
ஐயா முக்குளத்து சிங்கம் தேவர் முத்து ராமலிங்கம். அவர் தென்னகத்து சிங்கம் தேவர் முத்து ராமலிங்கம்.
ஐயா இந்தியாவில் கண்டெடுத்த இந்தியாவில் கண்டெடுத்த நம்ம குல தங்கமையா. இந்தியாவில் கண்டெடுத்த நம்ம குல தங்கமையா. இந்திராணி பெத்தெடுத்த இந்திராணி பெத்தெடுத்த இந்தியாவின் குல விளக்கு முக்குளத்தி சிங்கம் அவர் முத்து ராமலிங்கம். அவர் தென்னகத்தி சிங்கம் அவர் முத்து ராமலிங்கம்.
முக்குளத்து சிங்கம் அவர் முத்து ராமலிங்கம். தென்னகத்து சிங்கம் தேவர் முத்து ராமலிங்கம்.
ஐயா நாட்டுக்கு உழைத்தவரே நம்ம முத்து ராமலிங்கம். நாட்டுக்கு உழைத்தவரே நம்ம முத்து ராமலிங்கம்.
ஆமா அப்படி
தேட கிடையாத தேட கிடையாத தெய்வ திரு மகன் ஐயா முக்குளத்தி சிங்கம் நாங்க முத்து ராமலிங்கம்.
ஆ
ஐயா தென்னகத்தி சிங்கம் தேவர் முத்து ராமலிங்கம்.
ஏன் முக்கோளத்து சிங்கம் தேவர் முத்து ராமலிங்கம். தென்னகத்தி சிங்கம் தேவர் முத்து ராமலிங்கம்.
ஐயா மூன்றளத்து தங்கமடி முத்து ராமலிங்கமடி.
போட் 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 போட்.
மூன்றளத்து தங்கமடி முத்து ராமலிங்கமடி. முக்குளத்தர் வம்சத்தில முக்குளத்தர் வம்சத்தில இந்தியாவின் கண்டெடுத்த முக்குளத்தி சிங்கம் தேவர் முத்து ராமலிங்கம்.
ஆ
அவர் தென்னகத்தி சிங்கம் தேவர் முத்து ராமலிங்கம்.
ஏன் முக்கோளத்து சிங்கம் தேவர் முத்து ராமலிங்கம். தென்னகத்தி சிங்கம் தேவர் முத்து ராமலிங்கம்.
ஐயா காதலச்ச சிங்கம் ஐயா கருத்து உள்ள தங்கம் ஐயா.
போட் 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 போட்.
காதலச்ச சிங்கம் ஐயா கருத்து உள்ள தங்கம் ஐயா.
ஆ
தேட கிடையாத தேட கிடையாத தெய்வ திரு மகன் ஐயா முக்குளத்தி சிங்கம் அவர் முத்து ராமலிங்கம். அவர் தென்னகத்தி சிங்கம் அவர் முத்து ராமலிங்கம்.
முக்கோலத்து சிங்கம் தேவர் முத்து ராமலிங்கம் தென்னகத்து சிங்கம் அது முத்து ராமலிங்கம்.
ஐயா ஆறுமுகம் நமசமையா ஆன்மீக தெய்வமையா, ஆறுமுகம் நமசமையா ஆன்மீக தெய்வமையா.
அப்படியே
ஆறு லட்சம் பேரை கண்டு ஆறு லட்சம் பேரை கண்டு அள்ளி மரம் கொடுத்தவர் முக்குலத்தி சிங்கம் அவர்.
முக்குளத்து சிங்கம் ராமலிங்கம் தென்னகத்து சிங்கம் தேவர் முத்து ராமலிங்கம்.
ஐயா தேசியம் தெய்வீகமோ இருக்கங்களா கருதியவர், தேசியமும் தெய்வீகமோ இருக்கங்களா கருதியவர்.
அப்படியே ஆ
இந்தியன் குல விளக்கு, இந்தியன் குல விளக்கு நம்ம குல சிங்கம் ஐயா. முக்குலத்தி சிங்கம் அவர் முத்து ராமலிங்கம், அவர் தென்னகத்தி சிங்கம் அவர் முத்து ராமலிங்கம்.
முக்கோலத்து சிங்கம் தேவர் முத்து ராமலிங்கம் தென்னகத்து சிங்கம் தேவர் முத்து ராமலிங்கம்.
நாங்க படைக்கு அஞ்ச மாட்டோம், படைக்கு அஞ்ச மாட்டோம், போரெடுத்து செல்ல மாட்டோம், படைக்கு அஞ்ச மாட்டோம், போரெடுத்து செல்ல மாட்டோம்.
Boat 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 boat. ஆ
எந்த படம் வந்தாலும் எந்த படம் வந்தாலும் எதிர்த்து நிற்கும் சிங்கம் ஐயா. முக்குலத்தி சிங்கம் நாங்க மறவர் குல தங்கம் ஐயா, மரத்தி பச்ச சிங்கம் இது முதுகுலத்தோர் தங்கம்.
ஏ முத்து ராமலிங்கம் அது தேவர் மகன் சிங்கம் தெங்கோலத்து சிங்கம் அது முத்து ராமலிங்கம்.
ஐயா பாசத்துக்கு கெட்டிக்காரன், பாசத்துக்கு கெட்டிக்காரன் முதுகுலத்தோர் வம்சமையா, பாசத்துக்கு கெட்டிக்காரன் முகுலத்தோர் வம்சமையா.
Boat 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 boat. ஆ
பகைத்து பாத்திரானா, பகைத்து பாத்திரானா தலையருக்கும் வம்சமாடா. முக்குலத்தி சிங்கம் அவர் முத்து ராமலிங்கம், அவர் தென்னகத்தி சிங்கம் அவர் முத்து ராமலிங்கம்.
ஏ முக்கோலத்து சிங்கம் அது முத்து ராமலிங்கம் தென்னகத்து சிங்கம் அமர் தேவன் மகன் தங்கம்.
முக்குலத்தி சிங்கம் அவர் முத்து Ramalingam, தென்னகத்தி சிங்கம் அவர் முத்து ராமலிங்கம்.
Boat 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 boat. ஏ முக்கோலத்து சிங்கம் அது முத்து ராமலிங்கம் தென்னகத்து சிங்கம் அது முத்து ராமலிங்கம். Hello hello.